மேட்டூர் அருகே தாய் தந்தை இருவரும் சாலை விபத்தில் உயிரிழந்த நிலையில் துக்கத்திற்கு இடையேயும் பெற்றோரின் கனவை நிறைவேற்ற மகள் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதிய சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நேற்று மாலை மேச்சேரி அருகே மின்வாரிய ஊழியர் முருகேசன் மற்றும் அவரது மனைவி சுமதி ஆகிய இருவரும் இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்த போது எதிரே வந்த கார் மோதியது. சம்பவ இடத்திலேயே முருகேசன் இறந்த நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி சுமதியும் உயிரிழந்தார். இந்நிலையில் அவர்களது மூன்றாவது மகள் அமிர்த கௌரி மிகுந்த துக்கத்திற்கு இடையேயும் பொறியாளராக வேண்டும் என்ற பெற்றோரின் கனவை நிறைவேற்ற கண்ணீருடன் இன்று தேர்வு எழுத வந்தார். அதை அறிந்த சக மாணவ மாணவிகள் கண்ணீர் மல்க அமிர்த கௌரிக்கு ஆறுதல் கூறினர்.